அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வீட்டில் பெண்கள் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் காலையில் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போடுவது அப்படிங்கிறது அந்த வீட்டிற்கே சுபிட்சத்தை கொடுக்கும். இது அனைத்து பெண்களுமே அந்தந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தவறாமல் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா காலையில் கோலம் போடும் பொழுது தான் அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் சந்தோஷமாக மன மகிழ்ச்சியோடு அந்த வீட்டிற்கு லக்ஷ்மி கடாசத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. எந்த அளவுக்கு நமக்கு லக்ஷ்மி கடாசம் நமக்கு வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருக்கிறதோ அதே போல் பார்த்தீங்கன்னா கோலம் போடுவதை இந்த ஒரு மூன்று நாட்கள்லையும் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது. தினந்தோறும் கோலம் போடுவது ஒரு வீட்டிற்கு சுபிட்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதான். ஆனால் இந்த ஒரு குறிப்பிட்ட மூணு நாட்களில் மட்டும் பார்த்திங்கன்னா எப்பொழுதும் கோலம் போடுவதை நம்ம தவிர்த்து விட வேண்டும் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவு தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். கோலம் போடும் பெண்கள் இந்த ஒரு மூன்று நாட்கள் மட்டும் கோலத்தை போட்டு தவறுகளை செய்து விடாதீர்கள். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இப்படி கோலம் போடுவதனால நமக்கு பித்ருக்களுடைய நம்மளுடைய முன்னோர்களுடைய அந்த ஆசீர்வாதங்கள் கிடைக்காமல் போய்விடும். அது எதனால் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம முழுவதுமாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். நமது தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கும் பெண்மணிகள் காலை எழுந்ததும் முதலில் செய்வது ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வாசல் திறந்து வாசல் பெருக்கி தண்ணீர் தெளித்து கோலம் இடுவது. பின்னர் அந்த கோலத்திற்கு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய வண்ணங்கள் வந்தாலும் அந்த காலத்தில் காவி வண்ணம் தீட்டி அலங்காரம் செய்து நடுவில் சாணி உருண்டை வைத்து அதன் மீது பூசணி மலர்களை வைத்து விடுவார்கள். இவ்வாறு மற்றவர்கள் எழுந்திருக்கும் முன்னரே வீட்டில் உள்ள மற்றவர்கள் எழுந்திருக்கும் முன்னரே இவர்கள் தலையாய கடமையாக இதை செய்துவிட்ட பின்னர் தான் யாராக இருந்தாலும் வீட்டிலிருந்து வெளியே போவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா முறை. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள நபர்கள் வெளியில் சென்றதுக்கப்புறம் நீங்கள் வாசல் கூட்டி கோலம் போடுவது அப்படிங்கிறது அந்த வீட்டிற்கு ஒரு ஒரு விதமான கஷ்டங்களை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படிங்கிறதான். அப்படி யாரும் வெளியே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே தூத்து ஒதுக்கி கோலம் போடக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான ஒரு உண்மை. இவ்வாறு பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் எழுந்திருக்கும் முன்னரே காலையிலேயே இந்த வேலைகளை எல்லாம் முடித்து விடுவார்கள். வீட்டில் இருக்கும் மற்றவர்கள் எழுந்து வந்து வெளியில் பார்த்த உடனேயே அந்த கண்களுக்கு அழகாக இந்த கோலம் காட்சியளிக்கும். இதை பார்த்துவிட்டு வெளியில் செல்கின்ற அந்த காரியங்களும் நமக்கு நல்ல மனநிலையை கொடுக்கும் அப்படிங்கிறதான். வீட்டிற்குள் வருகின்ற தெய்வங்களும் சந்தோஷமாக இதை பார்த்து கொண்டு வீட்டிற்குள்ளே காலடி எடுத்து வைக்கும் அப்படிங்கிறது. எதிர்மறை உடையதாகவும் இருந்தால் அன்றைய நாள் முழுவதுமே மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். நம்ம கோலத்தை நம்ம மனதில் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சங்கடத்தோடு வீட்டுக்குள்ளேருந்து வெளில வரோம். இந்த கோலத்தை பார்த்த உடனே நமக்கு ஒரு நல்ல ஒரு மனநிலை ஏற்படும்.
அதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்படி சிறப்புகள் வாய்ந்த இந்த கோலத்தை பார்த்திங்கன்னா நிச்சயமாக இந்த மூன்று நாட்களில் மட்டும் தவிர்த்து விட வேண்டும். அப்படி அவை எந்தெந்த நாட்கள் அப்படிங்கிறத தொடர்ந்து காணலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வருகின்ற நண்பர்கள் Subscribe செய்து கொண்டு பாருங்கள். நம்ம ஏற்கனவே கூறின மாதிரி தான் கோலம் போடுவது அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு அந்த வீட்டிற்கு அழகு சேர்க்கும் வகையிலையும் அந்த பெண்ணிற்குமே ஆரோக்கியத்தை கொடுக்கும் வகையிலையும் இருக்குது. நம்மளுடைய முன்னோர்கள் எதை செய்தாலும் பார்த்திங்கன்னா அதில் பல ரகசியங்களை அடக்கி வைத்து தான் அதில் செய்திருப்பார்கள். மேலோட்டமாக பார்ப்பதற்கு அவை பார்த்திங்கன்னா சாதாரணமாக தெரியும், தினமும் கோலம் போடணும் அவ்வளோதான். ஆனால் அந்த கோலம் போடுவதற்கு முன்னாடி ஒரு பெண்ணினுடைய அந்த உடலை அசைத்து குத்த வைத்து கோலம் போடும் பொழுது உடல் ஆரோக்கியம் மேம்படும். காலையிலேயே அந்த சுறுசுறுப்பு ஏற்படும். அந்த கோலம் அந்த தரையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அந்த கோலத்தை போடுவதே ஒரு கலைவண்ணம் தான். அப்போ அந்த கோலத்தை எந்த அளவுக்கு அந்த பொண்ணு கரெக்டாக போடுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுடைய மனநிலை பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக நல்லபடியாக இருக்குதுன்னு அர்த்தம், எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல். அதனால் ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் இதற்கு பின்னாடி நம்மளையே வியக்கும் வகையில் கோலத்திரு கோலம் போடும் பெண்களுக்கு பின்னாடி இவ்வளவு வியக்கும் வகையில் பார்த்தீங்கன்னா பலவிதமான ஆச்சரியங்களை கொண்டுள்ளது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. கோலம் போடுவதற்கு பார்த்தீங்கன்னா இன்றைய காலத்தில் நம்ம சுண்ணாம்புக்கல்லை பயன்படுத்துகிறோம். ஆனால் அன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவர்கள் பச்சரிசியில் தான் உரலில் அரைத்து அந்த பொடியை வைத்து தான் கோலம் இடுவார்கள். இந்த அரிசி மாவை சிறு சிறு உயிரினங்களான எறும்பு, வண்டு போன்றவை உண்டு தங்களின் பசியை போக்கிக் கொள்கின்றன. அது மட்டுமல்லாமல் சுப தேவதைகள், நல்ல தேவதைகள் அந்த வழியாக உலா வரும் பொழுது அனைவரது வீட்டிலும் வாசலையும் பார்த்து செல்வார்கள். அந்த தேவதைகளுடைய நற்தேவதைகளுடைய வாசமானது நம்ம வீட்டில் வீசும் பொழுது நம்ம வீட்டில் இன்னும் இறையருளானது பெருகி காணப்படும். அப்போ ஒரு கோலம் வாசலில் நம்ம சாதாரணமாக போடக்கூடிய இந்த கோலத்திற்கு பின்னாடி பார்த்திங்கன்னா இவ்வளவு ஆன்மீக குறிப்புகள், பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் ஒவ்வொரு வீட்லேயுமே அந்தந்த வீட்டு பெண்மணிகள், நீங்கள் நீங்கள் வசதி வாய்ந்த வீட்டில் இருந்தாலும் சரி, அதற்கென்று வேலையாட்கள் வைத்திருந்தாலும் சரி, ஆனால் அந்த கோலம் போடுவது பார்த்திங்கன்னா அந்தந்த வீட்டு குடும்ப தலைவிகள் போடுவது தான் அந்த வீட்டிற்கு சுபிட்சத்தை கொடுக்கும். இதை என்றைக்குமே நீங்கள் மறந்து விடக்கூடாது. நீங்கள் வேறு வேலை பார்க்குறதுக்கு உங்களால் முடியலைன்ட்டு ஆள் போட்டிருப்பீங்க. ஆனால் காலையில் எழுந்து அந்தந்த வீட்டு பெண்மணிகள் அந்த வீட்டை கூட்டி சுத்தம் செய்து கோலம் போடுவது தான் அவர்களுக்கு எப்பொழுதும் அந்த சுபிட்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத என்றைக்குமே மறந்து விடாதீர்கள். லக்ஷ்மி கடாசம், அந்த நல்ல தேவதைகளுடைய வாசம், இப்படி எல்லாமே நம்ம வீட்டிற்கு பார்த்தீங்கன்னா இந்த கோலம் போடுவதனால நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. கோலம் போடக்கூடாத நாட்கள்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் தவசம் செய்யும் நாட்களில் எல்லாமே நிச்சயம் தவிர்த்து விட வேண்டும். இப்போ நம்ம கடவுளை பற்றி பேசுகிறோம். அதாவது லக்ஷ்மி கடாட்சம், நல்ல தேவதைகள், இது எல்லாமே இறை சக்தி. இப்போ அமாவாசை, தவசம் போன்றவைகளை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூதாதையர்கள், முன்னோர்கள், நம்மளுடைய தாத்தா பாட்டி இவர்கள் இறந்து போய் அப்பா அம்மா இப்படி யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா அந்த காரியங்களில் ஈடுபாடு செய்வதற்காக அவர்கள் பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு சமமானவர்கள் இருந்தாலும் அவர்கள் பித்ருக்கள். அதனால் அவர்கள் நல்ல தேவதைகள், நல்ல தேவதைகள் இறைகடாட்சம் அந்த வீட்டில் நிறைந்திருக்கும் பொழுது அவர்களால் உள்ளே வர முடியாது. அதற்காக தான் அமாவாசை நாட்கள் எல்லாமே வீடுகளில் கோலம் போடுவதை தவிர்த்து விட வேண்டும் அப்படின்னு கட்டாயம் சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம். ஆனால் தவசம் செய்யும் பொழுது, தவசம் செய்யும் முதல் நாளிலிருந்து தொடர்ந்து இந்த மூன்று நாட்கள் பார்த்தீங்கன்னா கோலம் இடுவது கூடாது. இதையும் நன்றாக தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அவர்களுடைய ஆசியும் நமக்கு வேண்டும். அதனால் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்ற அந்த அமாவாசை அந்த நாட்கள் எல்லாமே அவர்களை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது இந்த மாதிரி இறைகடாட்சத்தை நம்ம தவிர்த்து விடுவது நல்லது. ஏன்னா அவர்களை நம்ம மறந்துட்டோம், எதுவுமே அவர்களை நினைக்காமல் இருந்துட்டோம்னா அவர்கள் விடுகின்ற அந்த சாபமும் நமக்கு துன்பங்களை சேர்க்கும். அதனால் ஏதோ இந்த அமாவாசை தினங்களில் நம்ம வழிபாடு செய்வதை கட்டாயம் தவறாமல் இருக்க வேண்டும். பித்ருக்களுடைய அருளாசி இருந்தால் தான் நமக்கு வாழ்க்கை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குறை இல்லாமல் செல்லும். காகத்திற்கு சாப்பாடு வைத்து அவர்கள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒருவரின் தந்தையோ தாயோ அல்லது மாமனாரோ மாமியாரோ அல்லது பங்காளிகளோ இறந்துவிட்டால் அந்த வீட்டில் ஒரு வருடத்திற்கு கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். இப்படி நமக்கு தெரிஞ்சவங்க ரிலேட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்களா இந்த ஒரு விஷயத்தை ஒரு சில இடங்களில் தொடர்ந்து கடைபிடிப்பாங்க. ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அது அதாவது ரொம்ப தூரத்து சொந்தமாக இருந்தால் கடைபிடிக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவர்களுக்கு அவர்களுடைய அந்த அருளாசியை பெறும் வகையில் ஒரு வருடத்திற்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு விஷயத்தை கையாளுவது நல்லது. எந்த ஒரு கோயில் குளம் எதுவாக இருந்தாலும் போகுவதை தவிர்த்து விடணும். வாசல் பெருக்கி தண்ணீர் தெளிக்கலாம், ஆனால் கோலம் மட்டும் இடக்கூடாது. இவ்வாறு கோலம் இடுவதை தவிர்ப்பது என்பது பித்ருக்களின் வரவேற்பை குறிப்பது. அந்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மாவானது பூலோகத்தில் இருந்து கொண்டிருக்கும். அந்த ஒரு வருஷம் அலைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மாவானது எங்கிருந்து வந்ததோ அந்த இடத்திற்கு சென்றுவிடும் அப்படிங்கிறது ஒரு ஆன்மீக கூற்று. அப்போ அது அந்த ஒரு ஒரு வருஷம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டில் அந்த பித்ரு ஆன்மா வரவேற்பு கொடுக்கும் அப்படிங்கிறது. அதனால் அவர்களை வரவேற்கும் வரையில் இறைகடாட்சத்தை நம்ம குறைத்து கோலம் போடாமல் வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா வாசல் தெளித்து வைப்பதே நல்லது. இதனால் சுப தேவதைகளும் தேவர்களும் நமது வீட்டிற்குள் அன்றைய தினம் வராமல் பித்ருக்களுக்கு படைக்கும் உணவை சாப்பிடாமல் இருப்பதற்கு தான்.
இவ்வாறு பித்திருக்களுக்கு செய்யப்படும் உணவை இவர்கள் ஏற்றுக்கொண்டால் இவர்களுக்குத்தான் தோஷம் வந்து சேரும். அது மட்டுமல்லாமல் இதற்கு காரணமான நம்மையும் அந்த தோஷம் பாதிக்கும். எனவே இப்படியான துக்க நாட்களில் எப்பொழுதுமே கோலம் போடுவதை தவிர்த்து விடுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம எப்பொழுதுமே கோலம் போடுவது வீட்டிற்கு சுபிட்சத்தை கொடுக்கும். இந்த நாட்களை மட்டும் தவிர்த்து விடுங்க. மற்ற நாட்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் கோலம் போடுவது நல்ல உங்களுக்கு பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. எந்த ஒரு சண்டை சச்சரவுகள் வீட்டில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பெண்கள் அடுத்த நிமிடமே மறந்து விடணும். ஆண்கள் இதை கேட்டுக்கொண்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே வீட்டில் உள்ள பெண்களை நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாக வைத்துக்கொள்கிறீர்களோ அப்பொழுது தான் அந்த வீட்டில் செல்வ கடாட்சம் நிறைந்திருக்கும். உங்களுக்கும் நல்ல ஒரு மனநிலை, வாழ்க்கை முன்னேற்றம் ஏற்படும். ஒரு வீட்டில் பெண்ணானவள் அழுகிறாள் என்றால் அந்த வீட்டில் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் தான் நீடிக்கும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணானப்பட்ட மகாலட்சுமியை நீங்கள் எந்த அளவிற்கு சந்தோஷமாக வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு அந்த குடும்பமும் அந்த வீடும் பார்த்தீங்கன்னா நல்ல சுபிட்சம் பெற்று இருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி ஒருவருக்கொருவர் அனுசரித்து நல்ல முறையில் அந்த குடும்பத்தை ரன் பண்ணிட்டு போகணும். பெண்கள் பார்த்தீங்கன்னா செயலாற்றுவாங்க, ஆண்கள் அதை கேட்டுக்கொண்டு நல்ல முறையில் அவர்களோடு பயணிப்பது தான் நல்ல ஒரு வாழ்க்கை முறையாக இருக்கும். இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நடக்கணும். அதுதான் நல்ல ஒரு உறவை மேம்படுத்தும். அதை தவிர்த்து ஒருவர் ஒருவர் பேசாமல் சண்டை போட்டுக்கிட்டு எப்பொழுதும் வீட்டில் வந்தாலே ஒரு வித எதிர்வினையோடு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது எந்த வகையிலும் உங்களுக்கு நல்லது கொடுக்காது. அது சரியாக சாப்பிட்றது இல்லாமல் வீட்டில் பூஜைகள் செய்யாமல் எதிர்வினைகளே சூழ்ந்து வீடையே அப்படியே பார்த்திங்கன்னா அலங்கோலமாக மாற்றிவிடும். அதனால் இந்த மாதிரியான தவறுகள்லாம் செய்யாதீங்க. இருவரும் ஒன்றிணைந்து ஒரு ஒரு மனதாக வாழ்வதற்கு ஆரம்பித்து விட்டாச்சு. அதற்கப்புறம் எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் எந்த ஒரு குறைபாடுகளும் இல்லாமல் புரிந்து கொண்டு அனுசரித்து கடந்து போவதுதான் சிறப்பான ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றி பாருங்கள். கோலம் போடும் பொழுதும் இந்த விஷயங்களை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு மனநிலை, நேற்று நடந்த கசப்பான விஷயம் முடிஞ்சிருச்சு, இன்றைக்கி என்ன நடக்க போகுது அதை மட்டும் யோசிச்சுக்கிட்டு நீங்கள் இன்றைய நாளை மூவ் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.